இன்றைக்கும் பாரதிய ஜனதா கட்சியில் மாநில தலைவர் பதவி உங்களால் வந்தது என்கிற உணர்வோடு நான் மீண்டு ஒரு முறை எனது நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர அவர்களை நான் நினைத்து பார்க்கிறேன், வணங்குகிறேன். நமது உள்துறை அமைச்சர் உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள், தேசிய தலைவர் நட்டாஜி அவர்கள் மற்றும் நமது அகில இந்திய அமைப்பு பொதுச் செயலாளர் சந்தோஷ் அவர்கள், இவை எல்லாவற்றிற்கும் மேலாக நான் பெரிதும் மதிக்கின்ற நேசிக்கின்ற இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன் அண்ணாமலைக்கும் எனது நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கூட்டம் இது கூடிய கூட்டம் கிடையாது, இது கூடிய கூட்டம் கிடையாது, இது கூட்டுகிற கூட்டம் கிடையாது, காசு கொடுத்து வந்த கூட்டம் கிடையாது. ஆனால் தியாகத்தின் வடிவாக இருக்கின்ற அந்த கட்சி, தியாகத்தின் வடிவாக இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி இந்த நாட்டை ஆள வேண்டும், இந்த தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்பதற்காக கங்கணம் கட்டி கொண்டு எதையும் எதிர்பாராமல் எந்த பதவியும் வேண்டாம் என்ற உணர்வோடு நீங்கள் நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நான் ஒரு நொடி பொழுதும் மறக்க மாட்டேன். அதனால்தான் நான் சொல்லுகிறேன், நான் தொண்டருடைய உணவை அறிந்தவன், உணர்வை அறிந்தவன். அதனால்தான் நேற்று கூட சென்னை நடைபெற்ற கூட்டத்தில் மிக அருமையான ஏற்பாடு, இவ்வளவு துடிப்பான ஏற்பாடு, எழுச்சி. இந்த எழுச்சி எதை காட்டுகிறது என்று சொன்னால், நான் பதவியேற்கும் போது பேசினேனே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது, அது பாரதிய ஜனதா கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாக அமையும் என்பதை நான் இந்த நேரத்தில் பதிவிட்டு சொல்லுகிறேன். டால்பின் ஸ்ரீதர் பேசும்போது சொன்னார், அண்ணா nainar nagendran நாலு, அதுக்கப்புறம் நாற்பது என்று சொன்னார் என்று சொன்னார்கள். அது ஒரு புளோவில் சொன்ன வார்த்தை, பத்திரிகையாளர் இருக்கிறீர்கள். ஏனென்றால் அதிமுக கூட்டணியில் இருக்கிறோம் நாம். ஆக கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம் முடிந்து யாருக்கு எத்தனை சீட் என்பதை கருத்தில் கொண்டு அதன் பிறகுதான் அதை நான் உறுதியாக சொல்ல முடியுமே தவிர, நாற்பது என்பது டால்பின் ஸ்ரீதர் சொன்னதை அதை இப்பொழுது நாம் அதில் கருத்திலே கொள்ளக்கூடாது என்று சொல்லிக்கொண்டு, அதே மாதிரி நம்மளுடைய இங்க வந்திருக்க ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள், மண்டல பொறுப்பாளர், கிளை பொறுப்பாளர். தேர்தல் கூட்டணியை பற்றி நாம் யாரும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இது உள்துறை அமைச்சர் amit shah அவர்களும் அண்ணன் இ பி எஸ் அவர்களும் பேசிக் கொள்வார்கள். ஆகவே பேஸ்புக்கிலையும் ட்விட்டர்லையும் அது எப்படி இது எப்படி என்று தயவு செய்து யாரும் இந்த கூட்டத்தில் உள்ளவர்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள யாரும் அதை பற்றி கருத்துக்கள் சொல்ல வேண்டாம் என்று நான் உங்களை எல்லாம் அன்போடு மேடையில் உள்ள தலைவர்களோடு கேட்டு அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இன்றைக்கு இருக்கிற காலகட்டம் சனாதனத்திற்கு எதிர்ப்பான ஒரு ஆட்சி, ஆன்மீகத்துக்கு எதிர்ப்பான ஒரு ஆட்சி, இந்த ஆட்சி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய குறிக்கோளாக, நம்முடைய லட்சியமாக இருக்க வேண்டுமே தவிர வேறு எந்த சிந்தனையும் நாம் ஈடுபடக்கூடாது. ஆகவேதான் பொறுப்புள்ள நாம் அனைவரும் இனி ஒரு பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்வதோடு, ஏன் என்று சொன்னால் பெண்களுக்கு எதிரான ஆட்சி. அமைச்சர் பொன்முடி அவர்கள் பேசியது விரும்பத்தகாத ஒன்று மட்டுமல்ல, மிகவும் மோசமான நீதிமன்றமே இன்னைக்கு அதற்கான கண்டித்து கண்ட கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. அதற்காக மாநிலம் முழுவதும் மகளிர் அணியினுடைய ஆர்ப்பாட்டங்கள் தொடர வேண்டும். அதற்கான அறிவிப்புகள் வெகு விரைவில் வரும் என்பதை கேட்டுக்கொண்டு, நேஷனல் ஹெரால்டு வழக்கில் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவி சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் அதில் ஈடுபட்டிருக்கிறார். அதில் இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே ஊழல் இருக்கிறது. அதை ஒரு கட்சியினுடைய பணத்தை யாரும் எடுத்து பயன்படுத்தக்கூடாது. ஆனா கட்சியினுடைய பயன்ப பணத்தை எடுத்து ஏஜிஎல் என்கிற கம்பெனிக்கு, அது அந்த கம்பெனியில் யாரெல்லாம் பார்த்தாங்கன்னு சொன்னால் சோனியா காந்தி, ராகுல் காந்தி. ஆக அந்த இருவருடன் இருக்கக்கூடிய அந்த கம்பெனிக்கு காங்கிரஸ் கட்சி பணத்தை தொண்ணூறு கோடி ரூபாய் கொடுத்து இரண்டாயிரம் கோடி ரூபாய் சொத்துக்களை அபகரிக்க திட்டமிட்டு இன்றைக்கு இடி அந்த சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்கிறார். ஆக இதை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் இளைஞர்கள் ஆர்ப்பாட்டம் செய்து அந்த பொதுமக்கள் அதை கொண்டு வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்வதோடு, தயவுசெய்து இன்னொரு அன்பான வேண்டுகோள், இவ்வளவு காரியம் நமக்கு நடைபெற வேண்டுமா? நீங்கள் இருக்கிற ஒவ்வொரு பூத்திலையும் உங்களுடைய ஒவ்வொரு பூத்தையும் நீங்கள் என்ன செய்யணும், தகுதியுள்ள பூத்தாக மாற்ற வேண்டும். எங்கெல்லாம் பூத் இருக்கிறது, உங்களுடைய பூத்தில் எவ்வளவு ஓட்டு வாங்குனீங்க அதையெல்லாம் பார்த்து, உங்களுடைய பூத்தில் எவ்வளவு ஓட்டு வாங்கிருக்கீங்கிறதை பார்த்து அந்த ஊட்டு ஓ அந்த பூத்தை நீங்கள் செம்மைப்படுத்த வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னா நீங்க பூத்தை சரி பண்ணாதான் நிச்சயமா நம்ம ஜெயிக்க முடியும். பூத்து சரியில்லாம வெறும் ஓட்டு மட்டும் போய் வாங்க முடியாது. அதாவது பூத் சரி பண்ணுவதற்கு இப்பொழுது திட்டம் வைத்திருக்கிறோம். அதனுடைய அறிவிப்புகள் வரும், அதை எப்படி செய்ய வேண்டும் என்ற அறிவிப்புகள் வரும். ஆகவே நீங்கள் அதை நல்ல முறையிலே இன்றையிலிருந்து போய் பார்த்து உங்கள் ஏரியாவுடைய உங்கள் பகுதியில் இருக்கிற எல்லா பூத்துகளையும் நீங்கள் சரி செய்ய வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்வதோடு, நமது அண்ணன் ஏஜி சம்பத் அவர்கள் பேசும்போது சொன்னார்கள், நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகள் வாழ்வு முன்னேற என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை பார்த்து பாடிய பாடலை சொன்னார்கள். உண்மையிலே நாங்கள்லாம் கோர் கமிட்டியில் இருக்கிறோம். ஆனா கோர் கமிட்டியில் நான் என்ன பேசணுங்கிறது அண்ணன் ஏஜி சம்பத்துக்கு தெரியும். அதான் நான் சொல்வது, அவர்கள் சொன்னது பாட்டு, நான் சொன்னது நான் சொன்னது இப்பொழுது நடந்திருக்கிறது. திரு amit shah அவர்களுடைய தலைமையிலே, அண்ணன் இபிஎஸ் அவர்களுடைய தலைமையிலே வேண்டும் என்று நான் சொன்னது இன்றைக்கு நடந்திருக்கிறது. நான் நினைச்சது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்க வேண்டும் என்று கேட்டு, அதற்கு இறைவன் வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டு, உங்கள் அனைவருக்கும் உங்கள் ஒருவரும் நான் மாவட்டந்தோறும் வந்து சந்திக்கிறேன். மாவட்ட தலைவர் மூலமாக உங்கள் அனைவரும் நான் சந்திப்பேன், நேரடியாக வந்து சந்திப்பேன். நீங்கள் இன்றிலிருந்து சபரிமலைக்கு விரதம் இருப்பது போல, சபரிமலைக்கு நாற்பத்தி ஒரு நாள் விரதம் இருப்பதை போல இந்த ஓராண்டும் உங்களுடைய பணிகள் அயராது உழைக்க வேண்டும். ஏனால் எதிரி சாதாரணமான அல்ல, ஆளுங்கட்சியாக இருக்கிறார். நீங்க பேஸ்புக்ல ஒண்ணு போட்டாலே, ட்விட்டர்ல போட்டாலே உங்களை கைது பண்ணக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கு இருக்கிறார்கள். நாம் ஏன் என்று கூட கேட்க முடியாது. ஆகவே இன்றையிலிருந்து உங்களுடைய பதிவுகளை மிகவும் நியாயமான முறையில் மக்கள் மதிக்கின்ற வகையில் உங்களுடைய பதிவுகள் இருக்க வேண்டும். கூட்டணியை பற்றி யாரும் பேசக்கூடாது, அது ஒரு தலைமை பேசிக்கொள்ளும். உங்கள் ஒருவருடைய உங்களில் ஒருவராக இருந்து உங்கள் வீட்டு பிள்ளைகளில் ஒருவராக நான் என்றென்றும் இருப்பேன், உங்களுக்காக துணை நிற்பேன் என்பதை நேரத்திலே சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி மீண்டும் ஒரு முறை வினோத் செல்வம் அவர்களுக்கும் நமது ரகுராமன் அவர்களுக்கும் முப்பது கிலோமீட்டர் கொடி கட்டி பதாகைகள் வைத்த அவர்களுக்கு தோளோடு நின்று தோள் உழைத்த தொண்டர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.